நிமிடங்களில் முடித்து விடுங்கள்.
உலகம் போற்றும் தமிழுக்கு மேடை அமைத்து எனக்கு ஒரு இடம் கொடுத்து அமைத்ததற்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கத்திற்கு முதலில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். என் தேசம் என் மொழி. இந்த தேசத்தில் என்ன இருக்கிறது? மொழிகளால் ஆன பிரிவினையா? ஆம். உடைகளால் ஆன பிரிவினையா? ஆம். கல்வியால் ஆன பிரிவினையா? ஆம். விழாக்களிலால் ஆன பிரிவினையா? ஆம். திருவிழாக்களில் ஆன பிரிவினையா? ஆம். சடங்குகளுக்கும் குறைவில்லை, அதிலும் பிரிவினையா? ஆம். இத்தனை ஆம்களுக்கு மத்தியிலும் இன்னும் சில ஆம்கள் என் தேசத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கலாச்சாரத்திலான ஒற்றுமையா? ஆம். தேசிய கீதத்திலான ஒற்றுமையா? ஆம். மனித நேயத்திலான ஒற்றுமையா? ஆம். நாட்டுப்பற்றாலான ஒற்றுமையா? ஆம். எத்தனை வேற்றுமைகள் வந்தாலும் மௌனம் என்ற மொழியால் ஒற்றுமையாக துடிக்கும் என் தேசம். எவை இல்லை எங்களிடம்? கூவும் குயிலும் எங்கள் தேசம், கொஞ்சும் கிளியும் எங்கள் தேசம், துள்ளும் மானும் எங்கள் தேசம், தோகை மகிழும் எங்கள் தேசம், பிளிரும் யானையும் எங்கள் தேசம், கரையும் காகமும் எங்கள் தேசம். எவை இல்லை எங்களிடம்? குளிர்காலமுண்டு எங்களிடம், சுட்டெரிக்கும் சூரியனும் எங்களிடம், கொட்டும் மழையுண்டு எங்களிடம், சூறாவளி காட்டுண்டு எங்களிடம். குளிர்காலமுண்டு எங்களிடம், சுட்டெரிக்கும் சூரியனும் எங்களிடம், கொட்டும் மழையுண்டு எங்களிடம், சூறாவளி காட்டுண்டு எங்களிடம். எவை இல்லை எங்களிடம்? மலைகளுக்கு பஞ்சமில்லை, மேற்கு தொடர்ச்சியுண்டு. காடுகளுக்கு குறைவில்லை, காட்டு விலங்குகளுக்கும் குறைவில்லை. பச்சை வயலும் எங்களிடம், தானிய களஞ்சியமும் எங்களிடம். நீல கடல் உண்டு எங்களிடம், நீண்ட நேர பயணத்திற்கு. வறண்ட பாலையுண்டு எங்களிடம், அதில் வாழும் ஒட்டகமும் எங்களிடம். எவை இல்லை எங்களிடம்? எல்லாம் உண்டு எங்களிடம். எந்த நாட்டில் என் தமிழ் போல் இல்லை, என் நாட்டில் இல்லாத தமிழும் என் தேசமும் இல்லை. நன்றி, வணக்கம்.
இல்லாதது எதுவும் இல்லை. சிறப்பாக பாடினார். வாழ்த்துக்கள் ஐயா. அடுத்து தமிழ்வர்மன் வாருங்கள். தமிழ்வர்மன், அடுத்த பிறகு சங்கர் பானுமதி தயாராக இருங்கள். தமிழ்வர்மனை வாருங்கள். மர்மமாக எதுவும் சொல்ல வேண்டாம், வர்மமாக எங்களுக்கு தமிழை தாருங்கள் ஐயா. தமிழ்வர்மனே வாருங்கள்.
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். என்னை பற்றி சில வார்த்தைகள் மட்டும் சொல்லி நான் கவிதைக்கு வருகிறேன். என் பெயர் தமிழ்வர்மன். நான் சென்னையிலிருந்து வருகிறேன். எனது சொந்த ஊர் மதுரை. திரு அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய நிறுவனர் தலைவர் அன்புக்குரிய திரு கோவிந்தராஜன் அவர்களை நான் திரைப்படம் சார்ந்தது தான் இங்கே அந்த தேடலில் தான் சந்திக்க நாங்கள் வந்தேன். வந்த இடத்தில் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை பார்த்ததும் எனக்குள்ளும் கவிதை பிறந்து விட்டது. அவருடன் அனுமதி கேட்டு நான் அதில் திடீரென்று ஒரு கவிதை எழுதி உங்களுடன் நிற்கிறேன்.
என் தேசம் என் மொழி, மிகச் சிறப்பான தலைப்பு. தமிழிடம் அடி வாங்குங்கள், தமிழிடம் அடி வாங்குங்கள், ஔவையிடம் ஓரடி வாங்குங்கள், திருவள்ளுவரிடம் ஈரடி வாங்குங்கள், ஐங்குறு நூறிடம் மூன்றடி வாங்குங்கள், நாலடியார் நான்மணிக்கடிகையிடம் நாலடி வாங்குங்கள். தலை நிமிர்ந்து வாழுங்கள், தலை சிறந்து வாழ்வீர்கள். என் சிறு கவிதைக்கு காது கொடுங்கள், செவிக்கு உணவாகும், உங்கள் சிந்தைக்கு உரமாகும். தமிழ்தாய் ஒரு பெருங்கடல், அதில் சிறுதுளிகள் தருகிறேன். என் தேசத்தை என் மொழியை நிர்ணயித்தது என் பெற்றோர், என் முன்னோர், நான் பிறந்த மண். அதை போற்றுவது, அரியணையில் ஏற்றுவது, உயிரையும் தந்து காப்பது, உலகில் உயர்த்துவது என் கடமை. என் முகவரி என் தேசம், என் முகவரி என் தேசம், என் முகம் என் மொழி, என் முகம் என் மொழி. தாய் திரு நாட்டை தாய்மொழியை இழந்தவன் துறந்தவன் எங்கிருந்தாலும் அகதி. தாய் திரு நாட்டை தாய்மொழியை இழந்தவன் துறந்தவன் எங்கிருந்தாலும் அகதி. புரிந்துகொள், தெரிந்துகொள். தாய்மொழியை தாய் நாட்டை விட்டுக் கொடுத்தவன், காட்டிக் கொடுத்தவன், துரோகம் செய்தவன் வாழத் தகுதியற்றவன். அவன் வாழ்ந்தாலும் பிணத்திற்கு சமமானவன். அவன் வாழ்ந்தாலும் பிணத்திற்கு சமமானவன். உன் தாய்மொழி கொடுக்காத அறிவை எதுவும் கொடுக்காது. உன் தாய்மொழி கொடுக்காத அறிவை எதுவும் கொடுக்காது. உன் தாய்நாடு கொடுக்கிற சுதந்திரத்தை எந்த நாடும் கொடுக்காது. உன் தாய்நாடு கொடுக்கிற சுதந்திரத்தை எந்த நாடும் கொடுக்காது. தாய்மொழியும் தாய்நாடும் அவமானம் அல்ல, வெகுமானம். தாய்மொழியும் தாய்நாடும் அவமானம் அல்ல, உன் வெகுமானம். தாய்மொழியில் படி, தாய்மொழியில் படி. உன் தாய் நாட்டிற்கு எவன் எதிரியானாலும் அடி. உன் தாய் நாட்டிற்கு, உன் தாய் மொழிக்கு எவனும் எதிரியானாலும் அடி. வாழ்க தமிழ், வாழ்க இந்தியா. நன்றி, வணக்கம். உங்கள் தமிழ்வர்மன்.
சிறப்பு சிறப்பு தம்பி. அடுத்து சங்கர் பானுமதி அவர்கள் வருவதற்குள் இவருக்கு ஒரு வாழ்த்து கவிதை தந்து விடுகிறேன். உறங்கி கிடந்தால் கரையான்களுக்கு இரையாவாய். ஐயா வர்மன், நந்திவர்மன் உங்களுக்கு தான் அதானே?
தமிழ்வர்மன். உறங்கிக் கிடந்தால் கரையான்களுக்கு இரையாவாய், எழுந்து வா இமயமும் வழி கொடுக்கும், தடைகளை உடை, தடுத்தால் தகர்த்து எறி, ஓயாத அலைகளாய் ஆர்ப்பரித்து எழு, மடை திறந்த வெள்ளமென உரிமைகளுக்காக முழக்கமிடு. அந்த அவருடைய வாழ்த்து கவிதை தான். அவர் சொன்னார், ஒரு அருமையாக சொன்னார். அந்த வார்த்தைக்கு இணையான ஒரு கவிதை தருகிறேன். கரும்பன நினைத்து கசக்கி எறிவோரை நாட்டிற்குள் வைப்பது நல்லதல்ல. கரும்பன நினைத்து கசக்கி எறிவோரை நாட்டிற்குள் வைப்பது நல்லதல்ல, இடுகாட்டிற்கு செல்லும் வழியை காண்பி. இதான் அவர் சொன்ன கவிதையினுடைய மறு அந்த பொழிப்புரை. ஐயா நீங்கள் சொல்லுங்கள் ஐயா.
ஐயா, எல்லாம் தஞ்சாவூர் கன்னியாகுமரி எல்லாம் போகணும். நேரம் சுருக்கி தயவு செய்து அனுப்புங்க.
சரிங்க ஐயா,
ட்ரெயின் புக் பண்ணியிருக்காங்க எல்லாம் ஐயா.
நன்றி நன்றி ஐயா. ஐயா சொல்லுங்க.
அகில இந்திய தமிழ்ச்சங்கத்திற்கு நன்றி. மண் திரியா முன்னம், மண் திரியா முன்னம் பிறந்தவள், முச்சங்கம் ஏறி வளர்ந்தவள், என் உயிரில் இரண்டர கலந்தவள், இரவா தமிழுக்கு முதல் வணக்கம். தலைமை வணக்கம். மரபு மாமணி தலைமை ஐயா, மூவா தமிழை வளர்ப்பார் மெய்யா, கோவிந்தராசன் பாலு ஐயா, அருணை தமிழனின் வணக்கம் ஐயா. அகில இந்திய தமிழ்ச்சங்கம் தலைவர் கோவிந்தராஜ் இதில் அங்கம், வறுமையிலும் தமிழ் வளர்க்கும் தங்கம் கவிஞன் தமிழனின் வணக்கம் ஐயா. மேடையில் உள்ள கவிஞர்களே, அவையில் உள்ள ஆன்ற புலவர்களே, அனைவருக்கும் என் தமிழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் தேசம் என் மொழி என்ற கவிதைக்குள் செல்கிறேன். என் தேசம் என் மொழி இரு கண்கள் தானடா, பொங்கு தமிழே மெல்ல பேசும் புரட்சி கதை கேளடா. என் தேசம் என் மொழி இரு கண்கள் தானடா, பொங்கு தமிழே மெல்ல பேசும் புரட்சி கதை கேளடா. அன்பு கொண்ட உள்ளத்திலே கள்ளம் என்பது ஏதடா, கல்லும் கரையும் கண்ணீர் சொரியும் காதல் மொழி தேனடா. அன்பு கொண்ட உள்ளத்திலே கள்ளம் என்பது ஏதடா, கல்லும் கரையும் கண்ணீர் சொரியும் காதல் மொழி தேனடா. வில்லும் ஒடியும் வெற்றி குவியும் வீரமறவன் நானடா, சொல்லும் செயலும் மாறாதெங்கள் தமிழர் படை பாரடா. வில்லும் ஒடியும் வெற்றி குவியும் வீரமறவன் நானடா, சொல்லும் செயலும் மாறாதெங்கள் தமிழர் படை பாரடா. அன்பு கருணை கொண்டு வளர்ப்போம் துள்ளும் புள்ளி மானடா, வள்ளலார் பெருமான் வழியில் நின்று பசிப்பினி போக்கும் நாடடா. அன்பு கருணை கொண்டு வளர்ப்போம் துள்ளும் புள்ளி மானடா, வள்ளலார் பெருமான் வழியில் நின்று பசிப்பினி போக்கும் நாடடா. மேகம் கண்டு தோகை விரித்து ஆடும் அழகு மயிலடா, குளிரும் என்ற நினைப்பில் பேகன் போர்வை தந்தான் காணடா.
காட்டில் வளர்ந்த முல்லை கொடிக்கு தேரை தந்தவன் யாரடா? எங்கள் நாட்டின் குணத்தோன் பாரிக்கு நிகர் யார் கூறடா? தமிழ் எங்கள் உயிர் என்றான் பாவேந்தன் பாடலை பாடடா. வையம் முழுதும் வாழ்த்து சொல்லும் தெய்வ திருக்குறள் தானடா. உணவு கொடுத்து கல்வி கொடுத்த காமராசரை போற்றடா. கட்டிய அணைகள் உயிர் வளர்க்கும் விவசாயத்தை பாரடா. செக்கு இழுத்த வஉசிக்கு ஈடு இணை யாரடா? கொடி பிடித்து உயிரை விட்ட திருப்பூர் குமரன் தாயடா. முருகன் வேடத்தில் உயிரை துறந்த தியாகி விஸ்வநாத தாசடா. இன்னுயிர் தந்து சுதந்திரம் பெற்ற தியாகிகள் வாழ்வை பாரடா. ஐவகை நிலத்தில் ஆட்சி புரிந்தார் ஐயம் உமக்கு ஏனடா? 8 தொகை 10 பாட்டு இயம்பும் தமிழர் கதையை கேளடா. அண்டம் ஆய்வு செய்யும் கோள்கள், கண்டம் தாண்டும் ஏவுகணைகள், அறிவியலாலும் எங்கள் கைகள், அறிவுடை ஞானி விஞ்ஞானிகள் உண்டு. இந்தியா என்பது எங்கள் நாடு, இல்லை இங்கு வேற்றுமை, பன்மொழி மதங்கள் உண்டு, இனத்தில் நாங்கள் ஒற்றுமை. வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, சிறப்பு ஐயா, சிறப்பான கவிதை தந்தீர்கள்.